அனைவருக்கும் வணக்கம். நான் தான் மரம் பேசுகின்றேன். நான் தான் பசுமையின் கடவுள், மனிதனின் உயிர் மூச்சு, மழையின் தாய், நிழல் தரும் தேவதை, பசுமையின் ஆதாரம். பூமியை பசுமையாக மாற்றுவதும் நான். விதையாய் விழுந்து விருட்சமாய் எழுந்தேன். நான் உங்களுக்கு நிழல் தருகின்றேன். நான் விடும் ஆக்சிஜனை உங்கள் உயிர் மூச்சு. நீங்கள் உண்பதற்கு காய்கனிகள் தருகின்றேன். மண் அரிப்பை தடுக்கின்றேன். நீங்கள் படிக்கும் காகிதமும் நானே. நீங்கள் சமைக்க பயன்படும் விறகும் நான். நீங்கள் சுவைக்கும் கனியும் நானே. உங்கள் பிணியை தீர்க்கும் மருந்தும் நானே. மனிதர்களை என்னை வெட்டாதீர்கள். பூமியை வெப்பநிலமாக ஆக்காதீர்கள். என்னை நடுங்கள். உங்கள் தலைமுறையை வாழ வையுங்கள். மரம் நடுங்கள், மழை பெறுங்கள். உங்கள் உலக வெப்பநிலமாதலை தடுத்து நிறுத்துங்கள். பசுமை மண்ணுலகை பசுமையாய் சொர்க்கமாய் மாற்றுங்கள். Thank you.